இதுபோல சுவிசேஷ பிரசங்கங்களை அந்தந்த இடங்களிலே நடத்தின வரலாறுகளை நாம் படிக்கும்போது,
When we read the history of our forefathers where they conducted such meetings,
இப்படிப்பட்ட மண்டபங்களோ தங்குகிற வசதிகளோ சாப்பாடோ எதுவுமே இல்லாமல் தான், அடிப்படை வசதிகள் எதுவும் இல்லாமல், மைக்கு லைட்டுகள் எதுவும் இல்லாமல் தான் இந்த ஊழியத்தை தொடங்கி இருக்கிறார்கள்.
they started this ministry without such uh, halls, mic or other facilities and basic amenities.
Pastor K C Varghese, தயவுசெய்து என்னை கவனமாய் கவனிங்க. பாஸ்டர் கே சி வர்கீஸ் கோலார் தங்கவயல் என்ற இடத்துல எப்படி ஊழியத்தை தொடங்கினார் என்று என்னோடு சில ஒரு நாள் பேசிக் கொண்டிருந்தார்.
Pastor K C Varghese was talking to me about how he started the ministry at Kolar Goldfields.
Karnataka மாநிலத்தில் இருக்கும் கோலார் தங்கவயலிலே நம்முடைய ஊழியம் எப்படி தொடங்கப்பட்டது என்று அவர் தொடக்க நாட்களிலே நடந்த சில காரியங்களை சொன்னார்.
He was sharing with me the incidents that occurred in the initial stage of our ministry at the Kolar Goldfields.
ஒரு பகலெல்லாம் அவர் அங்கே சுற்றி சுற்றி அவருக்கு எந்த ஒரு நபரும் கிடைக்கவில்லை, ஒரு ஆள் கூட ரட்சிக்கப்படவில்லை.
The whole day he was moving around and he couldn't meet anyone to be saved.
Pentecost இந்த ட்ரெஸ்ஸை பார்த்தாலே மற்றவர்கள் பயந்து பக்கத்தில் கூட வரமாட்டார்களாம்.
Even looking at the garments of the Pentecostal people, others fearing them won't come near them even.
அப்படி இருக்கும்போது ஒரு சகோதரன் இவருடைய வாயிலிருந்து பிறந்த வசனங்கள் மூலமாக இயேசுவை ஏற்றுக்கொண்டாராம்.
At that time, one brother, by the words that started from his mouth, accepted Jesus.
அன்றைக்கே அவருக்கு ஞானஸ்நானம் கொடுக்க வேண்டும், ஞானஸ்நானம் தாருங்கள் என்று கேட்டாராம்.
On that itself, on that day itself, he wanted to take baptism and asked for baptism.
Pastor K C Varghese மட்டும்தான்.
Only Pastor K C Varghese was there.
அவர் இந்த ஞானஸ்நானம் கொடுக்க முடியாது இந்த சகோதரனை கொண்டு பகலெல்லாம் காலையில எல்லாம் முழு பகலும் நடந்து நடந்து அந்த சாயங்காலத்தில் தான் இந்த ஆத்மா கிடைக்கிறது, இவனுக்கு ஞானஸ்நானம் கொடுக்க முடியாது போகிறார்.
The whole day he had walked, only in the evening he met this soul and he was going to give baptism to him.
போகிற வழியில ஒரு சிஎஸ்ஐ வீடு தாண்டி போக வேண்டியதாக இருந்தது.
On the way they had to go cross a C S I family.
அதுல ஒரு வசனம் எழுதப்பட்டிருந்தது, சிஎஸ்ஐ வீடு போல இவர் விளங்கி கொண்டார். உள்ளே கொஞ்சம் எட்டி பார்த்தபோது ஒரு அம்மா அங்க பாட்டு பாடி கொண்டிருந்தாங்க, சிஎஸ்ஐ பாட்டு.
Looking at the house, he understood that it was a C S I house and there was a verse in front of that. And when he peeped inside, he found a mother singing song.
Pastor அந்த அம்மாட்ட கேட்டாராம், நான் ஒரு ஞானஸ்நான ஆராதனை நடத்த போறேன், அம்மா நீங்க வந்து ஒரு பாட்டு பாடுவீங்களான்னு கேட்டாராம்.
Pastor had asked that mother, I am going to conduct a baptism service. Mother, can you come and sing a song? He asked.
Pastor K C Varghese என்னிடத்துல நேரடியாய் சொன்ன விஷயம்.
This is the matter that was shared to me by Pastor K C Varghese himself.
அந்த சிஎஸ்ஐ அம்மா பாஸ்டரோட போய் அந்த ஞானஸ்நானம் கொடுக்கிற அந்த குளத்து பக்கத்துல ஒரு சிஎஸ்ஐ பாட்டு பாடினாங்க.
That C S I mother near the lake where the baptism was given, she started singing a C S I hymn.
அந்த சகோதரன் அன்றைக்கு முதலாவது ஞானஸ்நானம் எடுத்தார்.
அவர் சொன்னதான சரித்திரம் என்னவென்றால், அந்த சிஎஸ்ஐ பாட்டு பாடினதான அந்த அம்மாவும் குடும்பமும் ரட்சிக்கப்பட்டார்கள்.
That brother took baptism later, and that mother also who sang the hymn took baptism.
அப்படிதான் பிரியமானவர்களே இந்த ஊழியங்கள் தொடங்கப்பட்டன.
In this manner, these ministries started.
Pastor K V பால் சிறு பையனாக இருக்கும்போது, சிறு பைய- அவருடைய ஊழியத்தின் தொடக்க நாட்களிலே ஆஹ், அவர் சொன்னார், என்னிடத்தில் ஒரு வார்த்தை சொன்னார், சாப்பாடு கிடையாது, ஆஹ், இட்லி சாப்பிடணுமா இருந்தால் அதோ அந்த ஒரு வீடு, அந்த வீட்டுக்கு விசிட்டிங் போனாதான் இட்லி கிடைக்கும். அது எப்போதும் போனா வெக்கம், ஒரு மாசத்துல ஒரு தடவை அந்த வீட்டுக்கு போனால் ஒரு இட்லி கிடைக்குமோனேன்னு சொன்னார்.
Pastor K V Paul said that uh, there won't be any food. In order to get idli, if we visit that house which is far away, we can get idli.
அந்த அவருக்கு இட்லி கொடுத்த அம்மா கூட்டத்துக்கு வந்து கொண்டிருக்கும் போது இவர் அந்த அம்மாவை பார்த்து சொல்றார், இந்த அம்மா தான் எனக்கு இட்லி கொடுத்த அம்மா.
He said. When that mother would attend the meeting, he told, looking at the mother, only she gave me idli.
அப்படித்தான் இந்த ஊழியம் தொடங்கப்பட்டது.
In this manner, this ministry was started.
இன்றைக்கு அவர்கள் பாடுபட்ட, அவர்கள் நடந்த, அவர்கள் பிரயாசப்பட்ட அனைத்து இடங்களிலும் அநேக ஆத்துமாக்களை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார்.
Today, in all the places where they suffered and walked and did ministry, God has given a lot of souls to us.
கர்த்தர் நம்முடைய ஊழியங்களை குறித்து மிகவும் கரிசனையா இருக்கிறார்.
The Lord is much concerned about our ministry,
நாம் ஏதோ கஷ்டப்படுகிறோம், அதை அப்படி அவர் கண் சாடையாய் விடுகிறதில்லை.
and He does not hoodwink looking at our sufferings.
இன்றைக்கு கூட இந்த உசிலம்பட்டியிலே நாம் நடந்து வந்தோம், கர்த்தர் நம்ம எல்லாரையும் கண்டார்.
The Lord watched us, we walking along the roads of Usilampatti today.
எந்தெந்த வல்லமைகள் நம்மை எதிர்த்தது என்று கர்த்தர் கண்டார்.
The Lord saw all the powers that resisted us
அந்த வல்லமைகளை சிலுவையிலே அவர் தலையை நசுக்கி போட்டிருக்கிறார்.
and bruised the head of that power on the cross.
அதற்காக கர்த்தரை ஸ்தோத்திரிப்போமாக. அல்லேலூயா, அல்லேலூயா.